நான் வந்து விவசாயத்தில் இன்றைக்கி பத்து இருபது வருஷமாக செய்கிறேன். ஆனால் இப்போ கடந்த ஐந்து ஆண்டுகளாக ரசாயன உரம் எதுவும் போடுவது கிடையாது. இயற்கை உரத்தை தான் பயன்படுத்தி இன்றைக்கி செய்கிறோம். லாபம் குறைச்சலாக இருந்தாலும் மகசூல் குறைச்சலாக இருந்தாலும் சரி, அந்த மண் வளப்படுது. அதனால் நாட்டு மக்களுக்கு நான் வாங்கி பயன்படுத்துவங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காது. அந்த நிலைமை இன்றைக்கி ஏற்படுது. நான் வந்து வெல்லம் உற்பத்தி செஞ்சு ஒரு முறை மார்க்கெட்டுக்கு கொண்டு போனேன். இது மாதிரி வெல்லத்தில் வந்து இயற்கை உரத்தை பயன்படுத்தி தயார் பண்ணுது, ரசாயன உரம் கொஞ்சம் கூட இடையில அப்படின்னு சொன்னதுக்கு அந்த வியாபாரி கேட்குற அப்படி, எங்களுக்கு நீங்கள் ரசாயன உரம் போடுறீங்களே இயற்கை உரம் போடுறீங்களே எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு வெல்லம் வந்து பவுன் கலரில் இருக்கணும், எங்களுக்கு மார்க்கெட்டில் ஜனங்க அதை தான் விரும்புகிறாங்க. இந்த நிலைமை இருக்கும்போது அவங்க நீங்கள் அதெல்லாம் இங்கே எங்கிட்ட சொல்லாதீங்க, நீங்கள் வேணால் எதையும் செய்யுங்க, எங்களுக்கு வேண்டி வெல்லம் பவுன் கலராக இருக்கணும் அப்படின்னு இந்த நிலைமையில இன்றைக்கி வியாபாரி சொல்கிறான். அப்போ விவசாயி வந்து இயற்கை வேளாண்மை செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஊக்கமாக ஊக்கமும் ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியதால் இன்றைக்கி ம மலிவு போயிடுது. என்னடா நம்முடைய விவசாயங்கள் நசிஞ்சு போகுது அப்படிங்கிறது. அப்போ இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பண்டைய காலத்தில் இருக்க இன்றைக்கி நோய் வாய் இருக்க நம்ம தாத்தா அப்பா காலத்தெல்லாம் இன்றைக்கி நோய் எல்லாம் ரொம்ப குறைச்சலாக இருந்தது. காரணம் சிறுதானிய பயிர்கள் இன்றைக்கி அதிகமாக பயிரிட்டு அதிகமாக உண்ணாங்க. அன்றைக்கி அந்த சிறுதானிய பயிருக்கு ரசாயன உரங்கள் கலப்பு உரங்கள்லாம் இடுவது கிடையாது, இயற்கை முறையில் வந்தது. இன்றைக்கும் வந்து மலை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிறுதானிய மக்கள் இன்றைக்கி விரும்பி இன்றைக்கி விலை கூடுதலாக வரதுக்கு காரணம் ரசாயன உரம் போடாதனால அந்த மக தரமாக இருக்கிறதுனால பல அந்த நோயை கட்டுப்படுத்த முடியுது. குறிப்பாக இன்றைக்கி சர்க்கரை நோய், இருதய நோய் இன்றைக்கி அதிகமாக வரதுக்கு காரணம் இந்த ரசாயன முறை, இந்த உரமுறையும் களைக்கொல்லி, இந்த மருந்துகள் இன்றைக்கி நாம் அதிகமாக தெளிப்புறதுக்கு என்னுடைய காரணம் தான் இது எல்லாம் ஏற்பட்டிருக்குது. அப்போ விவசாய முறையில் ஒரு மாற்றம் வரணும். அதுக்கு விவசாயிகளும் அரசாங்கமும் சேர்ந்து செய்யணும். செய்வதனால் நாட்டு மக்களுக்கு ஒரு நோயற்ற வாழ்வு கொடுக்கறதுக்கு முடியும். அதுக்கு அரசாங்கம் வந்து இவற்றில் க எந்த விதமான சமரசமும் இல்லாமல் உறுதியாக இந்த கலப்படை செய்யும் மேலே நடவடிக்கை எடுத்து இயற்கை இயற்கை வேளாண்மையும் இந்த விவசாய தொழிலை பாதுகாக்க வேண்டும். அப்போ தான் தொழில் சிறப்பாக அமையும். கரும்புல எடுத்துகிட்டு வெள்ளத்தில் சர்க்கரையை சேர்த்துறாங்க. சர்க்கரையை சேர்க்கறதுனால இன்றைக்கி வந்து ஒரு எண்பது கிலோ வெள்ளை வெள்ளை ச உருண்டை வெள்ளை உருண்டை எடுக்கிறதுக்கு நாற்பது கிலோ சர்க்கரையும் நாற்பது கிலோ வெள்ளைப்பாவும் கலக்கிறாங்க. அது கலக்கிறதுனால வந்து விவசாயிக்கு என்னுடைய கரும்பினுடைய விலையை ரொம்ப குறையுது. அதுக்கு இதை குறையின விவசாயத்திலிருந்து போகிறது விவசாயத்தை இந்த வெள்ளத்தை நம்பி இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு அதை ப பயன்படுத்துகிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து சாக்லேட்டு, அதிரசம், ப பல உணவுப் பொருள்லாம் இப்படி இனிப்பு வகையெல்லாம் தயார் பண்ணுறாங்க. அந்த இனிப்பு வகைக்கு இப்படி கலப்படமான வெல்லத்தை பயன்படுத்துறதுனால அது சரியான பதம் கிடைக்கிறதில்ல, தரமான பொருளாகவும் இருக்கிறதில்ல. அதனால் விவசாயிகளுக்கு அதை விலை இல்லாதனால விவசாயி வந்து கரும்பு பயிரிட்டு அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுது. இப்படி பல்வேறு துறையில் வாழைப்பழம், மாம்பழம் மாம்பழமெல்லாம் இயற்கையாக இருந்தாக்கா இன்றைக்கி ஜனங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வாழைப்பழம் இன்றைக்கி எல்லாத்தையும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் வாழையில் இன்றைக்கி கல் வச்சு ரசாயன இதை பயன்படுத்தி செய்கிறதுனால அந்த பழத்தை சாப்பிட்டாக்கா அதனால் வயிற்று தொல்லைகள் ஏற்படுது. அப்போ ஜனங்க என்னன்னாக்கா வா வாழை அதிகமாக இப்போ ரெண்டு பழம் சாப்பிட்றீங்க ஒரு பழம் சாப்பிட்றாங்க, நாலு பழம் சாப்பிட்றீங்க ஒரு பழம், அது மாதிரி நிலைமையினால் இன்றைக்கி வாழை உற்பத்தி எல்லாம் ஒட்டுமொத்தமாக உணவுப் பொருளினுடைய இன்றைக்கி அழிவு ரொம்ப குறைச்சலாக இருக்குது. அப்போ இதை தடுக்கணும்னு சொன்னாக்கா அரசாங்கம் இந்த கலப்படத்தை முறைக்கு ஒரு சரியான தீர்வு கண்டு சரியான உறுதியான நடவடிக்கை எடுப்பதன் மூலம் தான் இந்த விவசாயம் பாதுகாக்க முடியும். இன்றைக்கி அதுவும் இல்லாமல் ரசாயன உரம் எப்படியும் இன்றைக்கி அதிகமாக மகசூல் வந்தால் சரின்னு இன்றைக்கி வந்து போட்டுட்ருக்குறோம். ரசாயன உரத்தை பயன்படுத்துறதுனால இன்றைக்கி ப அதிகமான மகசூல் வர மாதிரி தெரியுது. அதனால் நிறைய நோய்கள் அது வருது ரசாயன உரம் போடும்போது. ரசாயன உரம் போடாமல் யூரியாலாம் பயன்படுத்தாம விட்டதுனால நோயினுடைய தாக்குதல் குறையுது. எல்லா பயிர்லேயும் நெல், வாழை, கரும்பு எல்லா பயிர்லேயுமே இன்றைக்கி இப்போ காய்கறி வகையில் கூட இன்றைக்கி ரசாயன உரத்தை போடலன்னு சொன்னாக்கா இயற்கை உரத்துக்கு போனாக்கா அதனால் இன்றைக்கி நோய் தாக்குதல் முறை தடுக்கப்படுது. அப்போ அந்த உற்பத்தி வந்து மக்க ஆரோக்கியமாகவும் செழிப்பாகவும் இருக்குது. இன்றைக்கி ரசாயன உரத்துக்கு இன்றைக்கி அரசாங்கம் இன்றைக்கி மானியங்கள் நிறைய கொடுக்குறாங்க. அது இன்றைக்கி பெரிய ரசாயன உர தொழிற்சாலைங்களுக்கு தான் மானியமாக போகுது ஒழிய அதனால் எந்த விவசாயிகளுக்கு, சிறு விவசாயிகளுக்கு, விவசாய நேரடியான விவசாயிகளுக்கு எந்த லாபம் கிடையாது. விவசாய அதிகாரியை ஒரு முறை கூறும்போது கூறினார், விவசாயிகளுக்கு இவ்வளோ மானியம் கொடுக்குறாங்க, எங்கள் ஆனால் விவசாயிகளுக்கு வந்து க சேர்றது கிடையாதுங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவர் சொன்னார், ஒரு ரூபாய் கொடுத்தாக்கா அஞ்சு பைசா தான் விவசாயிகளுக்கு போய் சேருது, மீதி தொண்ணூத்தஞ்சு காசு விவசாயிக்கு போ போகிறது கிடையாது. இடைத்தரகர்களும் பெரிய இன்றைக்கி ர உர கம்பெனிகளும் இவங்க தான் அதை வந்து இன்றைக்கி எடுத்துக்கிறாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு போகிறது ரூபாய்க்கு ஐந்து பைசா மட்டும் போகுது அப்படிங்கிற கருத்தை சொன்னார். அப்படி தான் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது. ஆனால் அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரத்தில் என்னன்னாக்கா விவசாயத்துக்கு கோடிக்கணக்கில் நாங்கள் செலவழிச்சிருக்கிறோன்னு கணக்கு வேணா காமிக்கிறதுக்கு சரியாக இருக்க முடிய, அதனால் எந்த விவசாயிக்கு பயன் ஏற்பட்டது, என்ன எப்படி அவர்கள் விவசாய ப ந நலம் பெற்றதா, அவர்களுடைய வாழ்வு வளமடைந்ததா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. இவற்றில் விவசாய கொள்கையில் அரசாங்கத்தினுடைய மாற்ற உதவி உதவியல் மானியத்தில் நிச்சயமாக மாறுதல் வேண்டும். ஏன்னா எந்த விவசாயம் வந்து மானியங்கிறது இயற்கை வேலை வேளாண்மை செய்யக்கூடியவங்களுக்கு, இயற்கையான முறையில் செய்யக்கூடியவங்களுக்கு மானியம் கொடுக்கணும். அந்த மானியமானது நேரடியாக விவசாயிங்களுக்கு போய் சேரணுமே ஒழிய அது வந்து ஒரு தனிப்பட்ட பெரு முதலாளிகளோ தனி நான் தனிநபர் கையில் கொடுத்து நேரடியாக விவசாயிக்கு போகிற மாதிரி செய்யக்கூடாது. நேரடியாக அது விவசாயிக்கு போகிற மாதிரி முறையை கொண்டு வந்தோம்னா தான் அது நேரடியாக விவசாயத்தில் அரசாங்கம் என்ன செலவு செய்கின்றதோ அந்த விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பண்டிகை காலத்தில் எடுத்துக்கிட்டாக்க பார்த்தோம்னாக்கா அன்றைக்கு இருந்த ம மக்கள் எல்லாம் மண்ணையும் மக்களையும் ரொம்ப நேசித்தாங்க. இன்றைக்கி க கலப்படம், இன்றைக்கி ரசாயன உரம் மாட்ட மாறுதல்ங்கிற பேரால் இன்றைக்கி மக்களை நேசிக்கிறது, மண்ணை நேசிக்கிறது இன்றைக்கி ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து இந்த இயற்கை விவசாய முறை என்னென்னாக்கா மக்கள் மத்தியில் ஒரு ஒற்றுமையும், மக்கள் மத்தியில் ஒரு பிடிப்பான உணர்வையும், இந்த மக்கள் இந்த மண் நம்மளுது, இந்த மண்ணை நாம் வளப்படுத்தணும், இந்த மண்ணு தான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரமானது என்னக்கூடிய எண்ணத்தை அவங்களுக்கு உருவாக்கக்கூடியது இந்த இயற்கை வேளாண்மை முறை. அந்த இயற்கை வேளாண்மை முறையை செய்கிறதுனால ஒரு மன திருப்தி வருது. அதனால் அதை வாங்கி பயன்படக்கூடிய மக்களுக்கு இந்த சமுதாயத்தில் நோய்கள்லாம் குறையுது குறைக்கிறது. மக்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்கு அதனால் பயன்படுத்தக்கூடிய வாழை, கரும்பு, நெல், சிறுதானிய பயிர்கள், காய்கறி வகை அனைத்தும் இன்றைக்கி வந்து இயற்கை வேளாண் முறை செய்வதன் மூலமாக மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்வு கொடுக்க முடியும். அதை தான் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு நாம் உற்பத்தி செய்து கொடுத்த ம பொருளானது மக்களுக்கு சேருகின்ற பொழுது மக்கள் ஆரோக்கியமாக இருப்பது அது ஒரு பெரிய சந்தோஷம். அப்படி ஒரு அது அந்த மன நிறைவு நமக்கு விவசாயத்தில் கிடைக்குது.